திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வந்த பாஜக மாநில தலைவரை கைது செய்த போலீசாரை கண்டித்து 4ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் தேனி நேரு சிலை அருகே பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியலில் ஈடுபட்டனர். தேனி நேரு சிலை அருகே பாரதிய ஜனதா கட்சியின் தேனி நகரம் சார்பில் நகரத் தலைவர் ரவிக்குமார் தலைமையில் சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வந்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை போலீசார் அதிரடியாக கைது செய்ததற்கு கண்டனம் தெரிவித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மே 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவிற்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள் என்றும் பேசினர். இந்த சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் தேனி நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி நேரு சிலை அருகே திடீரென இரவு நேரத்தில் சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதால் தேனி டிஎஸ்பி முத்துக்குமார் தலைமையிலான போலீசார் ஏராளமானோர் குவிக்கப்பட்டிருந்தனர். தொடர்ந்து 5ஆம் தேதி பல லட்சம் பாரதிய ஜனதா கட்சியினர் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
விடுதலை செய், விடுதலை செய், மாநில தலைவரை விடுதலை செய்.
2026 பொதுத் தேர்தலில் டிஎம்கேக்கு தக்க பாடம் கற்பிக்க விட மாட்டோம். இது இந்துக்களுடைய சபதம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. குன்றமலையில் தீபத்தூணில் விளக்கு ஏற்றுவதற்காக, கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன்ஜி அவர்கள் திருப்பரங்குன்றம் வருகை புரிந்திருந்தார். அவரை தீபம் ஏற்ற விடாமல் தமிழக காவல்துறை வலுக்கட்டாயமாக தடுத்து நிறுத்தி கைது செய்ததை கண்டித்து அங்கே திருப்பரங்குன்றத்தில் மற்ற நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் செய்ததை அடுத்து அவர்களையும் சேர்த்து காவல்துறை கைது செய்திருக்கிறது. அதை கண்டிக்கும் விதமாக இன்றைக்கு தேனி நகரில் நாங்கள் சொந்தங்கள் அனைவரும் அதை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். கோர்ட்டு தீர்ப்பை மதிக்காமல் காவல்துறையினர், தமிழக காவல்துறையினர் அந்த கோர்ட்டு தீர்ப்பை அவமதிக்கும் வகையில் செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. இந்துக்களாக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து காவல்துறையினருக்கு தக்க பாடம் போட்ட வேண்டும். அதற்கு மேலும் தமிழக அரசு மதச்சார்பற்ற அரசு என்று ஒரு போலியான பிம்பத்தையும் ஒரு வேஷத்தையும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு 2026 பொதுத் தேர்தலில் நாம் தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதே போன்று இன்றைக்கு கோர்ட்டு தீர்ப்பை மதித்து எங்களை அமைதியான முறையில் விளக்கேற்ற, தீபமேற்ற அனுமதித்திருந்தால் சில ஆயிரம் பேர் மட்டும் நாங்கள் விளக்கேற்றி விட்டு திரும்பியிருப்போம். ஆனால் தமிழக அரசும் சரி, தமிழக காவல்துறையும் சரி, இந்துக்களுடைய உணர்வுகளையும் பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்களுடைய உணர்வுகளையும் புண்படுத்தும் விதமாக அவர்கள் நடந்து கொண்டது. அதன் விளைவாக நாளை பல லட்சம் பேர் திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றுவோம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.